வணக்கம் நண்பர்களே. ஒவ்வொரு வீட்லேயுமே தொலைக்காட்சிகள் ஒரு பெரிய ஆதிக்கம் செலுத்தி வருது. அந்த வகையில் நாடகங்கள் இதில் மிகப்பெரிய பங்கு வகிக்குது. வீட்டில் இருக்க பெண்களாகட்டும், வேலைக்கு போகிற பெண்களாகட்டும், தங்களோட ஓய்வு நேரத்தையும் கிடைக்கிற நேரத்தையும் நாடகங்கள் பார்த்து செலவழிக்கிறாங்க. அவங்களுக்கு பிடிச்சமான நாடகமாக இருந்தால் எப்படியாவது அன்னைக்கு அந்த சீரியலை பார்த்துருவாங்க. கொஞ்சம் கூட மிஸ் பண்ணவே மாட்டாங்க. ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்களோட நிறைய நாடகங்கள், நல்ல நல்ல நாடகங்கள் இருக்குது. ஒரு சில நாடகங்கள் சரியில்லை அப்படின்னாலும் கூட ஒரு சில நாடகங்கள் மக்கள் மத்தியில் ரொம்பவே பிரபலமான, எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு நாடகமாக இருக்குது. ரொம்ப நாள் கழித்து சன் டிவியில் ஒளிபரப்பான எதிர்நீச்சல் சீரியல், திருச்செல்வம் அவர்கள் இயக்கத்தில் முன்னணி நடிகர்கள் நடிச்சிருந்த இந்த நாடகம் ஒரு சில காரணங்களுக்காக தடைப்பட்டு போச்சு. இப்போது திரும்பவும் அந்த நாடகம் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்படுது அப்படிங்கும்போது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. பெண்கள் மட்டும் இல்லைங்க, ஆண்களும் நிறைய பேர் நிறைய தொலைக்காட்சி தொடர்களை விடாமல் பார்த்துக்கிட்டே வராங்க. அதில் ஒன்று தான் இந்த எதிர்நீச்சல் சீரியல். ரொம்ப பாசிட்டிவான எண்ணங்களோட, பெண்களை மோட்டிவேஷன் பண்ணுற எண்ணங்களோட இந்த நாடகம் போயிட்டுருந்தது. அதே போல் இப்போ திரும்ப வரக்கூடிய எபிசோடுகளும் அதே போல் வந்தது அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் நிறைய நட்சத்திரங்கள் முன்ன நடித்தவங்க இப்போது இல்லை, மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கு. ஆதி குணசேகரன் கேரக்டர், அதே போல் சிறுமியாக வரும் தாரா கேரக்டர், ஆதிரையாக வரும் பெண்மணியோட கேரக்டர் அப்படின்னு நிறைய கேரக்டர்கள் மாறி வருது அப்படிங்கிற ஒரு செய்தியும் வந்திருக்கு. யார் எப்படி மாறினாலுமே எதிர்நீச்சலுங்கிற அந்த பேருக்காகவே அந்த நாடகம் கண்டிப்பாக மறுபடியும் மக்கள் மனசில் ரொம்ப பிரபலமாக ஆக போகுது அப்படிங்கிறது மட்டும் உண்மை. இந்த தொலைக்காட்சி தொடர்கள் பாசிட்டிவான எண்ணங்களாக, ஏன்னா எல்லாருமே ஈவினிங் டைமில் தான் நம்ம தொலைக்காட்சியில் நாடகங்கள் பார்க்குறோம். கொஞ்சம் நேர்மறை எண்ணங்களோட, நல்ல வசனங்களோட, ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கொடுக்குற மாதிரியான வசனங்கள் இருந்து அந்த பழிவாங்கிற உணர்ச்சிகளெல்லாம் இல்லாமல் நாடகங்கள் வடிவமைக்கப்பட்டது அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய நாடகங்கள் அப்படி இல்லை, ஆனாலுமே மக்களுக்கு அது பிடிச்சி தான் பார்க்குறாங்க. கொஞ்சம் இந்த மெகா சீரியல் இயக்கிறவங்க தங்களோட எண்ணங்களிலிருந்து கொஞ்சம் வித்தியாசப்பட்டு நேர்மறையான கருத்துக்களோட நாடகங்களை வடிவமைச்சு நல்ல எண்ணங்களை பெண்கள் மனசில் விதைக்கிறது ரொம்ப நல்ல.